வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா டாக்டர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியிலிருந்து வந்து பியூஷ் கோயல் சந்திச்சிருக்காப்புல. ஆனால் அவர் இருக்கிற ஹோட்டலுக்கு இவரை வர வச்சு சந்திச்சிருக்காரு. கடந்த காலத்தில் அம்மையார் இருந்தால் இவங்க தானே அங்கே போவாங்க, இவங்க இருக்கிற இடத்துக்கு வர வைக்கிறாங்களே சார்.
அம்மையாருக்கு இவருக்கு ஒன்று
அமித்ஷாவுக்கு போனால் பரவாயில்ல சார், அடுத்து வர ஒவ்வொரு மேலிட பொறுப்பாளர் மத்திய அமைச்சர்
எல்லாத்துக்கும் போய் தானே ஆகணும். அப்புறம் என்ன, அவங்க தானே சோறு போட்டு வளர்க்குறான், போய் தானே ஆகணும். இப்படி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி எடப்பாடி எல்லாம் வேஸ்ட்டு, முடிஞ்சு போச்சு. அவருடைய கதையெல்லாம் முடிந்து விட்டது. அவர் வந்து அப்புறம் பியூஷ் கோயலை இப்போ வந்து அவரை பார்ப்பார். பியூஷ் கோயல் அமெரிக்கா வரைக்கும் போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ உலக உருண்டை பொய்யன் பியூஷ் கோயல் மாதிரி ஒரு டுபா கூட இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அங்கே போய் அங்கே துரத்தி விட்டாங்க.
அமெரிக்கா வரி விதிச்சுன்னா நாங்கள் வேற நாடுகளை பார்த்து அங்கே இண்டஸ்ட்ரி பொருளை விற்போம்னு பேச
தொடங்குவோன்னு சொல்லி நான் கூப்பிட்டு வெளு வெளு இது பண்ணி விட்டாங்க. பியூஷ் கோயல் வந்தால் அடித்து துரத்தி விட்டுருவோம்டாங்க அமெரிக்காவில். அந்த 50% வரைக்கும் அண்ணன் தான் பேச்சுவார்த்தை போய் போய் புரட்ட ஈன்னு அங்கே போய் இழிச்சிருந்தான். டோட்டலாக பியூஷ் கோயல் அங்கேருந்து அனுப்பி விட்டாங்க.
அங்கேருந்து
அப்படிப்பட்ட பியூஷ் கோயல் அமெரிக்காவிலே போய் பேச்சுவார்த்தை நடத்துகிற பியூஷ் கோயல் இவர் வீட்டுக்கா வருவார்? யார் வீட்டுக்கு?
எடப்பாடியார்
எடப்பாடியாரை கூப்பிட்ற இடத்துக்கு போய் அவங்க வந்து இதில் சென்னை அவுட்டரில் பூந்தமல்லி பார்டரில் லாட்ஜில் ரூம் போட்டு கூப்பிட்டாலும் இவர் போய் தான் ஆகணும். நான் ஆந்திரா பார்டரில் இருக்கேன், தடாவில் ஒரு ஹோட்டலில் வந்து பாரியானா போய் தான் ஆகணும்.
இல்லை சார், தமிழ்நாட்டில் அவங்க தான் சார் பெரிய கட்சி. ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை,
இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும். பியூஷ் கோயல் இன்றைக்கி மத்திய அமைச்சர், அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கார்ல, யார் பெரிய ஆள்?
3 முறை மத்திய அமைச்சர், பிரதம
கண்டினியூஸாக இருக்கார். பிரதமருடைய பொய்க்குழி தலைவன், எல்லா பொய்க்கும் காரணம் பியூஷ் கோயல் தான். பியூஷ் கோயல் மாதிரி பொய் சொல்கிறவன் வந்து இந்த உலகத்திலே பார்க்க முடியாதுன்ற மாதிரி மோடிஜியே பாராட்டியிருக்காரு.
புள்ளி விவரம்
அப்படிப்பட்ட பியூஷ் கோயல் பெருசாக இல்லை இப்போ லோக்கல் பொய்யர் எடப்பாடியார் பெருசா?
இல்லை. பியூஷ் கோயலை சந்திக்க எடப்பாடி யாரெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காருன்னா கேபி முனுசாமி, திண்டுக்கல்
காது கேட்காதவன், கண்ணு தெரியாதவன், வாய் பேச முடியாதவர்கள் கட்சியில் நான் சொல்ல அந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி நான் சொல்ல வரல. இவர்களெல்லாம் அதை இப்போ ஒருத்தர் காது கேட்காது. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு கண்ணே மங்கலாக தான் தெரியும், யாரோ சேட்டு வந்திருக்காருன்னு தான் தெரியும். அங்கே இவர் நம்ம முன்னாள் நக்சலைட் யார்,
கேபி முனுசாமி
கேபி முனுசாமிக்கு எவனோ வந்திருக்கான் டெல்லியிலேருந்து, நம்ம இல்லைன்னா நம்மளை கழட்டி விட்டுருவாங்கன்னு அடித்து பிடிச்சி வந்து நின்றுருப்பார்.
பியூஷ் கோயலுக்கு பக்கத்துல நிற்கிறார் அவர் தான்.
ஆமாம், ஏன்னா என்னை பார்த்துக்குங்க, நான் பார்த்துக்குங்க, என்னை ஆள் அடையாளம் பார்த்துக்குங்கன்னு சொல்லி போய் நிற்கக்கூடிய ஆள்.
அவர் நாட்டில் கொஞ்ச நாள் எம்பியாலாம் இருந்தார் சார் ராஜ்யசபால.
கிடைக்கிறத வாங்கிடுவார். ஆனால் ஏன் இந்த பொட்டணத்தை பிடிங்கிறனா கூட புளியோதரை பொட்டணத்தை கொடுத்தீங்கன்னா அதையும் வாங்கிடுவார்.
எம்பியா
சரி தம்பி thanks.
இருந்துக்கிட்டு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று 4 வருஷம் பதவி இருக்கும்போது அதை ராஜினாமா பண்ணிட்டாரு. இதை ஜெயிச்ச பிறகு அது கடைசியில் திமுக போயிருச்சு, அந்த பதவி கவுண்ட் மாதிரி போச்சுங்கிற மாதிரி இருக்கு.
பதவியும் போய். ஸோ அந்த மாதிரி வந்து என்னென்னா,
எஸ்பி வேலுமணி அவர் வழக்கமாக டெல்லி போயிட்டு வரவர் தாங்கிறதுனால
அவர் டெல்லி இப்போ ரெகுலராக டிக்கெட் மாதத்துக்கு 2 டைம் டிக்கெட் போட்டே வச்சுருக்காரு, ரேட்டு ஏறிடும் அந்த மாதிரி இருக்குது. இவர் வந்து என்னென்னா யார்?
நம்ம கேபி முனுசாமி
முனுசாமி வந்து எப்படின்னா எதை கொடுத்தீங்கன்னாலும் எனக்கு ஒன்று எங்கள் அப்பனுக்கு ஒன்று. இந்த இதில் சொல்லுவேன் தமிழில் ஒரு பழமொழி, ஓசினா எனக்கு ஒன்று எங்கள் அப்பனுக்கு ஒன்றுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி முனுசாமிக்கு ஓசின்ட்டிங்கன்னா எம்பியும் கொடுங்க, எம்எல்ஏ கொடுங்க, கவுன்சிலருக்கு நான் நிற்கிறேன், ஊராட்சி மன்ற தலைவருக்கு நான் நிற்கிறேன், எதில் இது பண்ண எது வேணுமோ நான் எடுத்துக்கிட்டு மீதி கொடுக்குறேன்ற மாதிரியான ஆள். ஸோ அந்த மாதிரி பேராசை பிடிச்ச பேய்களை தானே கூட கூப்பிட்டு போக முடியும் எடப்பாடியார். திண்டுக்கல் சீனிவாசனுக்கு என்னன்னே புரியாது, ஹிந்தி இங்கிலீஷ் தெரியாது, பியூஷ் கோயல்னு பேரை சொல்ல தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஆட்களை கூட்டு போட்டேன்.
ஃபியூஸ் கேரியரா?
அவன் பியூஷ் கேரியர் வந்து பியூஷ் கேரியர் பிடுங்கணும்னு கூப்பிட்டு வந்தீங்க, இங்கே யாரோ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பியூஷ் கேரியரை பிடுங்குறதுக்கு உனைய என்ன எலக்ட்ரிஷன் அவனையும் கூப்பிட்டு வரேன்னு பேசாமல் இருங்க கொஞ்ச நேரம்னு கூப்பிட்டு போயிருப்பாங்க. போய் சாப்பாடு இல்லை சும்மா நின்றுருப்பார்.
என்ன லாங்குவேஜில் பேசியிருப்பாங்க சார்?
இப்போ எடப்பாடியார் பியூஷ் கேரியர் இவர் தான், இவர்கிட்ட தான் பேச போகிறோம் அப்படின்னு. அப்படியா சரி நீங்கள் பேசுங்க, நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எதாவது பார்த்துருப்பார். பார்த்துட்டு
என்ன இந்த சீட்
ஏன்னா கூப்பிட்டவொடனே வர்ற ஆள் யாருன்னா இவங்க ரெண்டு பேர் தான். இவர் கூட யார் இப்போ எஸ்பி வேலுமணி அவங்க பாஸே பார்த்துட்டு வந்துடுவாங்க.
எஸ்பி வேலுமணி உங்களுக்கு முன்னாடியே போயிருப்பாரு. அவர் ஏர்போர்ட்டுக்கே போயிட்டு இருப்பாரு.
போய் பார்த்துட்டு சரி நீங்கள் பாருங்கள், ரெண்டு கூமுட்டைங்க வரும், பேசிட்டு போங்க, நம்ம பார்த்துக்கலாம் டெல்லியில் அப்படின்னு.
இதுக்கு நடுவில் ஒருத்தர் எடப்பாடிக்கு முன்னாடியே போய் அவர் வந்ததும் மேலே போய் நயினார் வீட்டிலே சந்திச்சிருக்காரு, கடம்பூர் ராஜு. எதுக்கு சந்திச்சிங்க அப்படின்னு கேட்டால் லைட்டரை பேன் பண்ணணும், சிகரெட் லைட்டர் இருக்குல்ல, அது வந்ததுனால தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்படுது.
ஆமாம். ஐயோ
அவரு கோவில்பட்டிக்காரர் இல்லை, அதனால முதலாளிகள்லாம் சொன்னாங்க, நான் கூப்பிட்டுட்டு வந்து பார்க்க வந்தேன். எடப்பாடியார் கூட கடிதம் எழுதி,
அருமையான திட்டமாக இருக்கே, எல்லாமே பயங்கர. அதே இந்த அடுப்புக்கு இந்த இது கொண்டா கண்டுபிடிச்சாங்கல்ல லைட்ரு, அதையும் தடை பண்ணணும்.
எடப்பாடியார் வேற அந்த லைட்டர்
ஏன்னா தீப்பெட்டி இருந்தால் தானே அதையும் இது பண்ண முடியும்.
அடுப்பை பற்ற வச்சா இன்னும் வியாபாரம் ஆகும்.
அதுவும் பண்ணலாம். ஏன்னா தீ குளிக்கிற வந்து லைட்டரில் பண்ணக்கூடாது, தீக்குச்சியில் தான் பொருத்தணுன்ற மாதிரி கூட பண்ணலாம். இந்த மாதிரி
இல்லை எடப்பாடியார் அது வாக்குறுதியாகவே கொடுத்துருக்காரு அந்த ஊருக்கு. இப்போ நடுவில் அவர் கூட்டத்துக்கு போனார்ல, ஊர் ஊராக பஸ் எடுத்துகிட்டு போனார்ல, அதில் போய் நான் தடை பண்ணுவேன்னு வேற வாக்குறுதி கொடுத்து கடிதமெல்லாம் பிரதமருக்கு எழுதியிருக்காரு. உண்மையிலே லைட்டர் ஆட்சிக்கு வந்ததும் கட்டாயம் லைட்டரை தடை பண்ணி
லைட்ரு தடை பண்ணணும். இவங்கெல்லாம் எங்கே கொண்டு போய் என்ன பண்ணுறதுன்னே தெரில.
தொழிலை வளர்ப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ பாஜக மையக்குழு கூட்டத்துக்கு அண்ணாமலை வரல, கேட்டால் அவர் கோவாவில் பிஸியாக இருக்காருங்கிறாங்க. அப்போ இங்கே கட்சி வேலையில் இப்போ அப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பிஸி.
இது பப்பு ஆரம்பிச்சிருக்காருண்ணே பெரிய அளவில், 200 கோடியில் ஒரு பெரிய பப்பு ஒன்று, நைட் கிளப் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கா சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
இப்போதான் கோவாவில் ஒரு நைட் கிளப்ல இதாகி அவங்க ஊரை விட்டு ஓடி
அதுக்கு போட்டியாக தான் இது. அந்த மாதிரி தீ பிடிச்சிடக்கூடாது, பிடிச்சா உடனே ஆட்டோமேட்டிக்காக அணைச்சிடுற மாதிரி ஏதோ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அண்ணாமலை அங்கே பிஸியாக இருக்கார்.
இப்போ கர்நாடகா ரியல் எஸ்டேட்லேருந்து கோவா வரைக்கும் போயிட்டாரா சார்?
அந்த பார்டர் ஃபுல்லாகவே அவர் தானே கட்டுறாரு அப்பார்ட்மெண்ட்ஸ். கோவாவில் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறாங்க, பெங்களூரில் கட்டுறாங்க, மைசூர்,
ஈசாக்கு பக்கத்தில் வேற கட்டுறாங்களா?
கார்வார், அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாகவே கட்டுறாப்புல.
அந்த பக்கம் ஆரவள்ளி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கே இந்த பக்கம் வெஸ்டர்ன் கேட்ஸை முழுக்க பிடிச்சா அண்ணாமலை என்ன பொறுப்புல சார் இருந்தார் இவ்வளோ தரத்தையும் கட்டுறது எனக்கு அது பட்
நம்ம இந்த பக்கம் இவர் இல்லை, அவருக்கு வந்து அவருக்கு சம்பாதிக்க தெரியும், அவ்வளோதான். பதவியெல்லாம் பிரச்சனை கிடையாது, சம்பாதிக்க தெரியும்.
இல்லை, மிக எண்ணிக்கைங்க 3 மாசம்தான் அண்ணாமலைக்கு ரொம்ப பெரிய பொறுப்பு வருதுன்னு நம்ம யதார்த்த வந்து சேட்டலைட்டுக்கு பேட்டி கொடுக்குறாரு.
பதார்த்த ஜோதிடரா
அவரை கூப்பிட்டு சேட்டலைட்லேயே ஜோசியம் கேட்குறாங்க. ஆனால் அவங்க இதை டிஜிட்டலில் தான் போடுறாங்க, இதில் டிவியில் போடுறதில்ல, டிஜிட்டலில் அவரை கூப்பிட்டு ஒவ்வொன்றுத்தையும் இப்போ அவர் கட்சிக்காரராக பேசுனா எதையாவது வெளிப்படுத்தலாம், ஜோசியக்காரராக போய்க்கும் பேசி.
டிவியில் போட மாட்டாங்க, நம்பி போட முடியாது. இல்லை, அவர் வந்து ஜாதகம், அண்ணாமலையோட ஜாதகம் அவர் கையில் தான் இருக்குது, பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ 5 மாதமாக கெட்ட நேரம் ரொம்ப இருக்குது. ஆனால் அண்ணாமலை தான் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இவர் ஜோசி என்ன சொல்கிறது, நம்மளே சொல்லுவோமே.
அதாவது இந்த எலெக்ஷன் முடிஞ்சு நயினார்
எலெக்ஷனுக்கு முன்னாடி அண்ணாமலை தான் பவர், அண்ணாமலை தான் டிசைடிங் ஃபேக்டர். நயினாரு சும்மா தலைவர், டம்மி பீஸு.
சார், இப்போ நயினாரை புறக்கணிச்சா என்ன புரிஞ்சிக்க முடியுது? மத்திய அமைச்சர்கள் 3 பேர் வர்றாங்கன்றதையே புறக்கணிக்க,
அவங்க வந்து என்னத்தையும் பேசிட்டு போகிறாங்க, நம்ம டெல்லியில் டேரெக்டாக பேசிக்குவோன்றதான்.
அங்கே அவங்க அனுப்பின ஆள் தானே நீங்கள், நாங்கள் டைரெக்டாக அங்கேயே
ட்ரெயினுக்கு வந்து அன்ரிசர்வ்டில் போகிறவன் தான் அடித்து பிடிச்சி போய் ஏறணும். ரிசர்வேஷன் பண்ணவன் கடைசி நேரத்தில் வந்து அவன் பாட்டுக்கு நடுவில் போய் ஏசி கோச்சில் ஏறி போயிடுவான். அந்த மாதிரி தான் அண்ணாமலை. இங்கே அன்ரிசர்வ்டு கோச்சில் நிற்கிறது தான் இவங்க. யார்? இந்த எடப்பாடி யார், திண்டுக்கல் சீனிவாசன், நயினார், எச்ராஜா உட்காந்துருக்காரு அப்படின்னா இவங்க பூரா அன்ரிசர்வ்டில் ஏறுற கூட்டம் முன்னாடியே போய் வருவாங்க.
நயினார் ஹெச் ராஜாலாம் மொதல் சீட்டில் உட்காந்துருக்காரு இன்னைக்கு.
அண்ணாமலை லாஸ்ட் மினிட்ல வந்து செங்கல்பட்டு ஸ்டேஷனில் வண்டியை பிடிச்சி ஏசியில் ஏறி போயிடுவாப்புல. அதே ட்ரெயினில் இவங்களுக்கு முன்னாடி இறங்கி போயிட்டு இருப்பாப்புல. அது அண்ணாமலை ஸ்டைல். இவங்க எல்லாமே வீணாக போனவங்க, வீணாக போன கும்பல் தான் போய் அடித்து பிடிச்சிட்டு ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ பியூஷ் கோயலை பொறுப்பாளராக போடுறதுக்கு முன்னாடி பைஜெயந்த் பாண்டான்னு ஒருத்தரை போட்டாங்க. அப்படி ஒருத்தர் இருக்காருங்கிறது நமக்கு போட்ட பிறகு தான் தெரியும். ஆனால் நடுவில் அந்த ஒரு 2 மாதம் அவராக வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சந்திச்சாரு. அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினால எடப்பாடி வந்து அதிருப்தி ஆனதுனால தான் அவரை மாற்றினாங்கன்னு ஒரு கதை சொல்லப்பட்டது. இப்போவும் பியூஷ் கோயலை போய் தான் எல்லாரும் சந்திச்சாங்கன்னா அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? பாஜக தான் இப்போ சீட்டை பிரித்து தர போது நம்ம எடுக்க வேண்டியிருக்கா?
அதுதான் நம்ம ஏற்கனவே அதான் சொல்லிட்டு இருக்கோம். 100 சீட்டு பாஜக எடுத்துகிட்டு இவங்களுக்கு 100 சில்லற சீட்டு
124 134 உங்களுக்கு, 100 எங்களுக்கு.
134 சீட்டு 100 அவங்களுக்கு அப்படின்னு. அதுதான் பிளானே. அதான் அவங்க பார்த்தா மித்தவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க.
அப்போ அதிமுக நிறைய பேர் சீட்டு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம்
அதான் 134 கொடுக்குறோம்ல, அதில் நிற்க கொடுக்க வேண்டியதான்.
வேலை செய்ய மாட்டாங்கல்ல, அவ்வளோ தூரம் கொடுத்தா கட்சிக்காரங்க.
ஏன் வேலை செய்யணும்? அதெல்லாம் அவன் வேலை செய்யலைன்னா ஓட்டு போடுறவன் போட போகிறான், பிஜேபிக்காரனும் ஏடிஎம்கேக்காரனும். வேலை செய்கிறதுக்கு என்ன
ஓட்டர் லிஸ்ட்டையும் அவங்க ஏற்கனவே
மாதிரி எல்லாம் அவங்க மாற்றிடுவாங்க. இல்லைன்னா எடப்பாடி தொகுதியில் எடப்பாடியை காலி பண்ணி விட்டுருவாங்க வேலை பார்க்கலன்னா.
ஒருவேளை நாஞ்சில் சம்பத் சொன்னதை இவங்க நம்பிட்டாங்களா சார்? ஏன்னா நாஞ்சில் சம்பத் ஏறத்தாழ அந்த பகுதி தான். அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, காங்கிரஸ்க்கு வெறும் ஒரு ஸ்டேட்டு மட்டும் லாபம் இல்லை, விஜய்க்கு ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு அப்படின்னு கேரளா 6 ஸ்டேட்ல லாபம் இருக்கு.
கேரளா
அதனால சேர்ந்தோம்னா நாங்கள்
இல்லை, அந்த இதை தான் சொல்லியிருக்காங்க ராகுல்கிட்ட. சொல்லிட்டு அந்த இவர் கால சக்கரவர்த்தின்ற முல்லை மாதிரி அவனை தான் அமெரிக்காவில் தேடிட்டு இருக்காங்க இல்லை, அவன் மேலே வழக்கு இருக்குது. அவன் வந்து தான் இந்த வேலையை பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி திமுக யாராவது செயல்பட்டு போன எம்பி எலெக்ஷனில் அவனுக்கு சீட்டு கொடுக்காம தடுத்து விட்டாங்க. ஸோ அவன் வந்து இந்த டைம் திமுகவை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி பிஜேபியோட கைக்கூலி தான் அவன், மறைமுக கைக்கூலி அவன். பிஜேபி காங்கிரஸ்குள்ளே பூந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தெரியும், கேரளாவில் ட்ரிவாண்ட்ரம் எம்பி வந்து அந்த பக்கம் சாஞ்சிட்டாப்புல.
சசி தரூர்.
யார்?
சசி தரூர்
சசி தரூர் வந்து அவங்க தூக்கிட்டாங்கல்ல, அது கூட்டு போகிறாங்க.
கொண்டு போய் புட்டின் டின்னருக்கெல்லாம் கூப்பிட்டு போறாங்க. எதிர்கட்சி தலைவரை கூப்பிடல, இவரை கூப்பிட்டாருன்னு போயிட்டு வந்துட்டாப்புல.
ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரங்க பொண்டாட்டியை கூட்டு, அவன் பொண்டாட்டியை கூட்டு போகாமல் பார்ட்டிக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி, மூணாவது வீட்டுக்காரன் குழந்தையாரெல்லாம் கூட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவன் சக்கரவர்த்தியும் இப்போ இவங்களும். அப்போ ஆமாம்
பஞ்சாயத்து தேர்தலில் அவங்க பிஜேபியை ஜெயிச்சுட்டாங்க திருவனந்தபுரத்தில். வாழ்த்து வேற சொல்றாரு சசி தரூர், என் ஊர்ல நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு.
ஆமாம்,
மேயர் எலெக்ஷன்
அப்போ வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கைக்கூலிகள், காங்கிரஸில் இருக்க கைக்கூலிகள் அவன் ஒருத்தன் யார்? சக்கரவர்த்தி. நான் என்னடா அவன் அவன் பேசுகிறேன்னு நினைக்காங்க. அவன்லாம் வந்து தமிழக விரோதிகள், தமிழர்கள் விரோதிகள் அவங்கெல்லாம். அதனால் அவங்கள அப்படி தான் பேசி ஆகணும். அவன்லாம் யார் அரசியல் எங்கே இருந்தான்? திடீர்னு அமெரிக்காவில் வேலை பார்த்து நல்லா சம்பாதிச்சுட்டு வந்தானே இங்கே தமிழ்நாட்டு அரசியல் அவன் எப்படி முடிவு பண்ணுவான்?
விஜய் சந்திச்ச பிறகுதான் அந்த பேரே பலருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
வேறு தெரியும் இப்படி பண்ண, அதுக்கு தான் போய் சந்திச்சது. அவன்லாம் ஓட ஓட விரட்டி விடணும், இந்த எலெக்ஷனில் விரட்டி விட்டுருவாங்க.
அண்ணாமலை ரசிகர் மன்றம் வேற அங்கே இருக்கு, அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக போகும். பாப்போம் சார், இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி பண்ணணும் ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு குறைத்துக்கு நன்றி சார்.